24ஆம் தேதி 25ஆம் தேதி இது பழனியில வந்து தமிழ் கடவுள் முருகனுக்கு சிறப்பு செய்யறாங்க. பெரிய மாநாடு நடத்தி திராவிட மாடல் அரசு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம தமிழ் கடவுளுக்கு எவ்வளவு சிறப்பு செய்யறோம்னு சொல்லிட்டு இந்து சமய அறநிலைத்துறை வந்து சொல்றாங்க. சேகர் பாபு அவர்கள் இதை பத்தி
உண்மையிலேயே முருகனுக்கு செய்றீங்களா, இல்லை எங்க சீமானுக்கு பயந்துக்கிட்டு செய்றீங்களா? நீங்க உண்மையிலேயே செய்யணும்னா நீங்க நேத்து ஆட்சிக்கு வரலையே. முருகன் புதுசா திடீர்னு சுயம்பா முளைச்சு வந்த கடவுள் ஒன்றும் இல்லையே. அவன் பலாயிரம் ஆண்டுகளா இருக்கிற எங்கள் இணை இறை. அன்னைக்கெல்லாம் உங்க வேலை நான் தூக்கும்போது கேவலமா முரசொலியில கற்று எழுதின பெருந்தகைகள் யாரு? நான் திருமுருக பெருவிழா நடத்தி வீரத்தமிழ் முன்னணி தொடங்கி பழனியில தொடங்கும் போது திருமுருக பெருவிழா நடத்தும் போது தமிழ்நாடு நாசமா போச்சுன்னு பேசிய பெருந்தகைகள் யாரு? இன்னைக்கு இந்த முருகன் மாநாட்டில் போய் பங்கேற்று என்ன பேசிடுவீங்க? பக்தி திருமுத்து திருநகை என ஓதும்னு பாட்டை திருப்புகழ் பாடிடுவீங்களா? இல்லை எழுதி படிக்காம 10 நிமிஷம் முருகனுடைய பெருமை, முருகன் யாருன்னு பேசிடுவீங்களா? திடீர்னு இன்னைக்கு ராமர்கிட்ட ஓட்டு இருந்தது, பிஜேபி விட்டுருச்சு. நான் ராமர் கோயில் கட்டிடுச்சு, முட்டு பெற்றுருச்சு, பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ராமர் கோயிலுக்கு இருந்த இடத்துல கட்டின இடத்துலயே அகிலேஷ் யாதவ் ஒரு தனி பொது தொகுதியில் தனி, அதாவது ஒரு என்ன சொல்றது, தாழ்த்தப்பட்ட ஒருவரை நிறுத்தி அடிச்சிட்டாரு. அது அவ்வளோதான், மார்க்கெட்டு போச்சு. இப்போ ஜெய், அவர் என்ன ஜெய் ஜெகநாதர்னு வந்துட்டாரு. அங்கே போனால் ஜெய் ஐயப்பா, இங்கே வந்தால் ஜெய் முருகா. பிஜேபிக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ திடீர்னு அவர் ஐயா ரகுபதி சொல்றாரு, ராமர் ஆட்சியின் நீட்சி தான் திராவிடன் மாடல்ன்ட்டாரு. கதை முடிஞ்சா அந்த ஓட்டு கரெக்ட் ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணலாம்? இந்த தமிழ் முருகன் முருகன் பேசிட்டுருக்கான் சீமா, சரி போட்டு பழனியில் போட்டு விடு, ஏதாவது ஒரு கூட்டத்தை போட்டு விடு, அங்கே போட்டு முருகனுக்கு நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு. நான் வேலை தூக்குன பிறகு நீங்கள் தூக்குனீங்கல்ல, அப்போ நான் தூக்கும்போது அமைதியாக இருந்திருக்கணும்ல. முருகன் தமிழ் கடவுள்னு இப்போ தான் யாரும் கனவுல வந்து உங்களை எழுப்பி சொன்னாங்களா? இல்லை முருகன் எதுவும் கனவுல வந்தாரா? இவ்வளோ காலமாக முருகன் வேறு கிரகத்தில் இருந்தாரா? இவ்வளோ காலம் நீங்கள் கேட்டீங்களே தங்கச்சி, தள்ளுப்பா, நீங்கள் சொல்லுங்கள், இவ்வளோ காலம் எங்கே தானே இருந்தார் முருகன்? ஏன் தங்கச்சி அப்போல்லாம் முருகன் உங்கள் கண்ணுக்கு தெரியல?
இல்ல இப்போ காலம் கைகூடி வந்திருக்கு. சர்வதேச அளவுல
எதுவும் பேசாதீங்க. எல்லா கோயிலுக்கும் போறாருல்ல மோடி தங்கச்சி, ஸ்ரீரங்கம் போறார், ராமேஸ்வரம் போறார், அப்படியே எங்கள் பழனிக்கும் திருச்செந்தூருக்கு ஒரு தடவை வரலாம்ல தங்கச்சி. நான் தான் கூப்பிட்டேனே ப்ளீஸ் அப்படின்னு, வாங்க ஒரு தடவை வாங்க, ஒரே ஒரு தடவை எங்கள் திருச்செந்தூருக்கு வாங்க. சரி வேணாம், எங்கள் ஆள் பெருவுடையாருக்கு ஒரு கோயில் கட்டியிருக்கான், அவன் சிவன் தான், அவனை ஒரு தடவை அந்த கோயிலுக்குள்ள ஒரு தடவை உள்ளே போயிட்டு வெளியில் வாங்கல. உள்ளே போவீங்க, வெளியில் வர மாட்டீங்க, போயிடுவீங்க. அந்த பயம் உங்களுக்கெல்லாம் இருக்குது. ஏதோ தங்கச்சி எல்லாமே ஓட்டு.
முத்தமிழ் முருகன் மாநாட்டை பத்தி சீமான்
டைவர்ஷன் ஆயிடுமா? சொல்லுமா.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு பயந்துதான் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துறதாவும்
அதாவது முருக பக்தர்களை திசை திருப்புவதற்காகவும் அவருடைய வாக்கு வங்கிக்காகவும் தான் இந்த முருக பக்தர் மாநாடுங்கிற ஒரு நாடகத்தை வந்து இந்த திராவிட அரசு வந்து நடத்துறாங்க.
இவ்வளவு நாள் அவரை பத்தி நினைவு இல்லையா?
முருகரை பத்தி விளங்காதவர்கள்.
அவர் புரிந்தும் புரியாமல் பேசுவார், அறிந்தும் அறியாமல் பேசுவார். அதாவது உண்மையை தட்டு சோற்றில் ஒரு பூசணிக்காயை மறைக்கின்ற வித்தையை கற்றவர் அவர். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் தமிழ்கடவுள் முருகனுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் திருச்செந்தூரிலே 300 கோடி ரூபாய் அளவில் பெருந்திட்ட வரைவை உருவாக்கி இன்றைக்கு மாபெரும் திருப்பணி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு இறுதிக்குள் குடமுழுக்கு அந்த திருப்பணிகள் முடிவுறுகின்ற நிலையிலே இருக்கின்றன. அதைத் தொடர்ந்து அறுபடை வீடுகளான நம்முடைய பழனியிலே 50 ஏக்கர் நிலத்தை ரூபாய் 58 கோடி செலவில் இரண்டாவது பெருந்திட்ட வரைவுக்கு எடுக்க இருக்கின்றோம். தற்பொழுது முதல் பெருந்திட்ட வரைவு 99 கோடி ரூபாய் செலவில் பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. முருகனுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் பழனி தண்டாயுதபாணி திருக்கோவிலுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் குடமுழுக்கு வெகு விமர்சையாக நடந்தது. அதோடு மாத்திரமல்லாமல் அதில் தமிழ் மந்திரங்களும் அந்த குடமுழுக்கிலே ஓதப்பட்டன. அதேபோல் நம்முடைய திருத்தணியில் பெருந்திட்ட வரைவு பணிகள் 90 கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பழனியிலே இரண்டாவது பெருந்திட்ட வரைவு 136 கோடி ரூபாய் செலவில் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. நம்முடைய திருப்பரங்குன்றத்தில் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றத்தில் ரோப்கார் வசதியும் காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு, அதேபோல் திருப்பரங்குன்றத்திற்கு வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்வதற்கு பெருந்திட்ட வரைவின் வாயிலாக 66 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே அழகர் கோவில் குடமுழுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் நடத்தப்பட்டிருக்கின்றன. அறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலைக்கு மின்தூக்கி உட்பட பெருந்திட்ட வரைவின் வாயிலாக 20 கோடி ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இவையெல்லாம் தேர்தலை மையப்படுத்தியாக ஏற்படுத்தி வருகின்றோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் 1922 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றன. வருகின்ற 18ஆம் தேதி 55 கோயில்களுக்கு ஒரே நாளில் குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றன. இந்த ஆண்டு இறுதிக்குள் நிச்சயமாக 2000 கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட இருக்கின்றன. அந்த வகையில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறைவனை வணங்குகின்றவர்களும் மனிதர்கள், நம்முடைய மன்னர்கள், நம்முடைய இந்நாட்டு மன்னர்கள் என்பதை கருத்திலே கொண்டு இறைவனுக்கு திருப்பணி செய்வதும் திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்வதும் வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்வதும் தான் இந்த ஆட்சியினுடைய கொள்கை. அந்த கொள்கையின் வடிவிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முருகனுக்கு பெருமை சேர்க்கின்ற இந்த மாநாட்டை தேர்தலை மையப்படுத்தி எடுக்கவில்லை. இந்த தேர்தல் இப்பொழுது இடைப்பட்ட காலத்தில் எந்த தேர்தலும் இல்லை. 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலும் மீண்டும் இன்றைய மக்களின் முதல்வர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய அரிய திட்டங்களால் நிச்சயம் மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சர் ஆவார். ஆகவே முருகர் பக்தர் மாநாட்டை அரசியல் தொடர்புபடுத்தி பேச வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை பெருமையோடு அவர்கள் பார்க்க வேண்டும் என்பதை, இந்த நிகழ்ச்சிக்காக அவர்கள் பெருமை அடைய வேண்டும் என்பதை நான் அவருக்கு அன்பான வேண்டுகோளாக வைக்கிறேன்.